vidamuyarchi படத்தோட 90% படப்பிடிப்பு வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் 10% படப்பிடிப்பு மட்டும்தான் இருக்குது. ஆனால் படக்குழு வந்து இன்னமும் படப்பிடிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து தல ajith அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து இப்போ வெளியாக இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், lyca நிறுவனம் தான் vidamuyarchi படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஆல்ரெடி lyca நிறுவனத்துக்கு ஏற்பட்ட நிதி நெருக்கடியால் தான் vidamuyarchi படத்தோட shooting வந்து கொஞ்ச நாளாக வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ lyca நிறுவனம் vidamuyarchi படத்தோட shooting ஐ வந்து ஸ்டார்ட் பண்ண முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ajith அவர்கள் வந்து vidamuyarchi படத்தோட படப்பிடிப்புக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்களாம். அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ajith அவர்களுக்கு வந்து vidamuyarchi படத்துக்காக 163 கோடி ரூபா வந்து சம்பளமாக வந்து பேசப்பட்டிருக்கு.
இங்கே என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அஜித்தோட அக்கௌண்ட்டில் வந்து போட்டுடணுமா. ஏன்னா வந்து மொத்த சம்பளத்தையும் அஜித்துக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயாரிப்பு நிறுவனத்துக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் வந்து மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ajith அவர்கள் வந்து சம்பளமாக வாங்கிக்குவாங்களாம். vidamuyarchi படத்தோட 90% படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. இன்னும் 10% படப்பிடிப்பு மட்டும்தான் இருக்குது. மாதம் மாதம் lyca நிறுவனம் அஜித்துக்கு போட வேண்டிய சம்பளத்தை போடாமல் வந்து இப்போ இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஸோ அதனால தான் ajith அவர்கள் வந்து lyca நிறுவனத்தை வந்து கண்டுக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் vidamuyarchi படத்தோட shooting கும் வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.